வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகாராஜா டிராக்டர் கன்சல்டிங்லேருந்து மூணு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்எஃப் டூ ஃபோர் ஒன் டிஐங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும், ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க, normal steering, normal brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. அதே மாதிரி ரொட்டவேட்டரும் ஓட்ட கிடையாது. டிஎன் ஐம்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே எம்ஆர்எஃப் ஃபுல் டயருங்க. வண்டிக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்எஃப் செவன் டூ ஃபைவ் ஜீரோங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், இருபது ரெஜிஸ்ட்ரேஷன், நாற்பத்தி ஆறு ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க, power steering, oil brake, dual clutch, dual P T O, reverse P T O ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. லைட்டாக சேரோடின வண்டி தான். ரெஜிஸ்ட்ரேஷன் பார்க்கும்போது டிஎன் எழுபத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. மகாராஜா டிராக்டர் கன்சல்டிங்லேருந்து டிராக்டர் எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டேங்க் வந்து டீசல் தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பேனர் டூல் கிட்டும் வந்து தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்எஃப் டூ ஃபோர் ஒன் டிஐங்க, ரெண்டாயிரம் மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க, normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. சேரோடாத வண்டிங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. டிஎன் எழுபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. இவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் அருகில் மலையான்குளம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகாராஜா டிராக்டர் கன்சல்டிங்கோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது எம்எஃப் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.